வணக்கம். எழுத்து சித்தர் ஐயா பாலகுமாரனுடைய நிறைய வரிகளை நாம் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவு நம்ம எல்லாருக்குமே எப்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக கேளுங்க. நம்மில் அதிகம் பேர் மிகுதியாக பேசுகிறோம் என்பது என் கருத்து. அனாவசியமாக பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பது என் எண்ணம். ஆடம்பரம் என்பதை நிறைய பேர் கார், ஏசி, குஷன் படுக்கை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கதர் உடுத்துவதையும் கால்நடையாய் பயணிப்பதையும் கட்டாந்தரையில் கையை மடக்கி தூங்குவதையும் காஃபியை தவிர்த்துவிட்டு கஞ்சி குடிப்பதையும் எளிமை என்று சிலர் சொல்லித் திரிவதை நான் கண்டிருக்கிறேன். காரும் ஏசியும் குஷன் படுக்கையும் சில சமயங்களில் அத்தியாவசியமாகிவிடும். எளிமை என்பது உபயோகப்படுத்தும் பொருளில் அல்ல, அது ஒரு சிந்தனை. தேவைக்கு அதிகமாக வார்த்தைகள் வெளிவரும் போது எளிமையும் எளிமையின் பால் ஏற்படும் இதமும் நசுங்க காண்கிறேன். இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன சமையல் என்று கேட்டு மத்தியான வேளையில் வந்து உட்காரும் பெண் பழசை கட்டி கொண்டிருந்தாலும் பகட்டுக்காரியாகி விடுகிறாள். பேச எந்த அவசியமும் இல்லாத போதுதான் இந்த கேள்வி வருகிறது என்பது நிச்சயம். இந்த கேள்வியிலிருந்து என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்ற இலக்கே இல்லாமல் வெறும் பேச்சு சுகத்திற்காகவே கேட்கப்படும் கேள்வி இது. இதில் என்ன தப்பு, இதில் என்ன குலைப்பாதகம் என்று உங்களில் சிலர் புருவம் சுருக்கலாம், சிலர் முகம் சுளிக்கலாம். ஒரு நாவலில் இந்த கேள்வியை நான் கேலி செய்த போது ஒரு பெண்மணி என்னை கடும் சீற்றத்தோடு விமர்சித்தது நினைவுக்கு வருகிறது. என் வேலை சமையல், எதிர் வீட்டு பெண் வேலையும் சமையல், அடுத்த வீட்டு பெண் வேலையும் சமையல். சமைக்கின்ற மூன்று பேர் சந்தித்தால் என்ன சமைத்தாய் என்று கேட்பது பாவமா? பெண்கள் என்ன பேசினாலும் ஆம்பளைங்களுக்கு ஒரு இது என்று முடித்தார். எனக்கு ஆண் பெண் பேதம் கிடையாது. அதிகம் கேட்கப்படுகின்ற அனாவசியமான கேள்வி என்பதால் இதை உதாரணம் காட்டினேன். இன்னைக்கு எங்க வீட்டில் கூழ், பயத்தாங்கஞ்சி அல்லது பஞ்சபட்சி பிரமா அன்னம் என்று எதுவாயினும் எதிர் வீட்டுக்கு தெரிந்து என்ன ஆகும்? ஏன் இந்த ஆவல்? கூழ் என்றால் கேலி வரும், பெரும் விருந்து என்றால் கேள்வி வரும். ஏன் இன்னைக்கு உங்க வீட்டில் கூழ் என்ற பேச்சு வரும்? மேலும் விவரம் தெரிய ஆசை வரும். கிடைத்த விவரத்தை விமர்சிக்க எண்ணம் வரும். விவரமில்லா விமர்சனம் சீற்றம் தரும். சீற்றத்திற்கு பதில் சீற்றம் காட்டப்படும். உபயோகமற்ற அந்த ஒற்றை கேள்வியால் உறவு சிரிப்பாகும், உடையும். உடைந்த உறவு பற்றி இன்னொரு வீட்டில் புலம்பத் தோன்றும். மனிதனின் நாகரீகம் மொழி, மொழியின் நாகரீகம் கவிதை. கவிதை என்பது என்ன? சுருங்க சொல்லி விளங்க உரைத்தல். கவிதையாய் பேச நாம் கற்றுக்கொள்ள வேண்டாமா? பெண்களை மட்டும் நான் குற்றம் சொல்லவில்லை. வெறும் பேச்சும் வெள்ளை வேட்டியுமாய் சில ஆண்களும் உண்டு. வெட்டிக்கு அரசியல் பேச ஆரம்பித்து இன்னைக்கு என்ன சார் பேப்பர்ல விசேஷம் என்று குசல கேள்வி கேட்டு கட்சி பிரிந்து சட்டையை பிடித்து மாறி மாறி அடித்து கொண்டு சட்டையை கிழித்த சில ஆண்களும் எனக்கு தெரியும். என்ன சார் பேப்பர்ல விசேஷம் இன்னைக்கு என்ற குசலமே சகலத்திற்கும் காரணம். விட்டேத்தியான வெறும் பேச்சு ஒரு மன இளைப்பாறல் என்று நிறைய பேர் நினைக்கிறார்கள்.
ஆடம்பரம் என்பது என்ன? தேவைக்கு அதிகமாக இருத்தல். பேச்சும் தேவைக்கு அதிகமாக இருந்தால் ஆடம்பரம் தானே. நம் குழந்தைகளோடு கூட அதிகமாக பேச வேண்டாம் என்று எனக்கு படுகிறது. ஒரு நாள் என் மீசையை நானே செருகிக் கொண்டு திருப்தி அடைந்து தேவையில்லாமல் எனது ஐந்து வயது பிள்ளையிடம் கேட்டேன், எப்படி இருக்கு அப்பா மீசை என்று. திருடம் மாதிரி இருக்கு என என் பிள்ளை பதில் சொன்னான். கேட்பானேன், படுவானேன்? இப்படி இரண்டு மூன்று இடங்களில் பட்ட பிறகு என் பேச்சு மிகவும் குறைந்து போயிற்று. கள்ளமற்ற என் பிள்ளை மீது கூட கடுகடுப்பு வந்து விடுமோ என்று தோன்றுகிறது. ஒரு குழந்தையிடம் கூட நல்ல உறவு வைத்துக் கொள்ள முடியாத அபத்தம் நேரிடுமோ என்ற பயம் வருகிறது. Life is all about building relationship. தொடர்பு கொள்ளுதலே வாழ்க்கை என்பது வெறும் வார்த்தையாகவே போய்விடுமோ? இதை வாழ்க்கையாக மாற்ற முடியாதா என்ற கேள்வி எழுகிறது. ஆம், நம்மில் அதிகம் பேர் மிகுதியாக பேசுகிறோம், அனாவசியமாக பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பது என் கருத்து, என் எண்ணம். சரி, எவ்வளவு பேச வேண்டும் ஒரு மனிதன் என்று எவரும் என்னை கேட்டால் இலக்கணம் வகுக்க எனக்கு திறன் இல்லாது போகிறது. என்னை கேட்பதை விட நீங்களே உணர்வது நல்லது. இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவி வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். தூற்றுதல் ஒளி, தெய்வம் நீ என்று உணர். My name is Niyaz Baseer. Bye.